அழகை வைத்துக் கொண்டு எதை வேண்டுமானாலும் சாதிக்கலாம் என்று நினைக்கும் பெண்களுக்கு முகேஷ் அம்பானி கொடுத்த வியப்பூட்டும் பதிலை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். பூஜா என்ற இளம்பெண் ஒருவர் நான் பணக்கார ஆண்மகனை திருமணம் செய்து கொள்ள என்ன செய்ய வேண்டும்னு, மேலும் 25 வயது ஆகும் நான் நல்ல அழகாகவும் ஸ்டைலாகவும் இருப்பேன், வசீகர தோற்றம் கொண்ட நான் வருடத்திற்கு 100 கோடி சம்பாதிக்கும் ஆண்மகனை திருமணம் செய்து கொள்ள விரும்புவதாக இணையதளத்துல பதிவிட்டிருந்தாங்க. இந்த பதிவை பார்த்த இந்தியாவின் நம்பர் 1 பணக்காரர் முகேஷ் அம்பானி அந்த பெண்ணிற்கு அளித்த பதில் ரொம்பவே சுவாரஸ்யமா இருக்கு. உங்களை போல பல பெண்கள் இந்த சந்தேகத்துடன் உலவி வராங்க. ஒரு முதலீட்டாளரா உங்களுடைய இந்த சந்தேகத்திற்கு நல்ல ஒரு தீர்வை தர நான் விரும்புறேன்னு சொல்லிட்டு, மேலும் எனது ஆண்டு வருமானமும் 100 கோடிக்கு மேலதான். ஆனா உங்களை போன்ற ஒரு பெண்ணை தேர்வு செய்வது என் பார்வையில் சரியானது இல்ல, அது ஒரு தவறான முடிவு. காரணம், நீங்க சொல்ற மாதிரி அழகு என்பதை பெண்ணாகவும் பணம் என்பதை ஆணாகவும் வைத்துக் கொண்டால் அதுல ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு. உங்ககிட்ட இருக்கிற அழகு வருடத்திற்கு வருடம் குறைந்து கொண்டே போகும், பணம் என்பது வருடத்திற்கு வருடம் உயர்ந்து கொண்டே போகும். பொருளாதார பார்வையில இதை பார்த்தா பணம் எனும் ஆண் நான் ஒரு அதிகரித்து கொண்டே இருக்கும் சொத்து, அழகு எனும் பெண் நீ ஒரு தேய்மானம் அடையும் சொத்து. ஒரு 10 வருஷம் கழித்து பார்த்தா உங்களுக்கான மதிப்பு மிகவும் குறைந்து இருக்கும். தினமும் வளர்ந்து கொண்டே இருக்கும் ஒரு சொத்தை குறைந்து கொண்டே போகும் ஒரு சொத்துடன் சேர்க்க எந்த முதலீட்டாளரும் விரும்ப மாட்டார்கள். நீங்கள் நினைக்கும் வர்த்தக ரீதியில் பார்த்தா 100 கோடிக்கு மேல் சம்பாதிக்கும் எந்த ஒரு நபரும் உங்களுடன் டேட்டிங் வேணும்னாலும் செய்யலாம், நிச்சயம் திருமணம் செய்ய மாட்டார்கள். அதனால உங்கள் அழகு தோற்றத்தையும் 100 கோடிக்கு மேல் சம்பாதிக்கும் ஆண் மகன் தான் வேண்டும் என்ற எண்ணத்தையும் விட்டுவிட்டு 100 கோடிக்கு சம்பாதிக்கும் ஒரு பெண்ணாக வளர்ந்து காட்டுங்கள்னு சொல்லியிருந்தாரு. அம்பானியின் இந்த பதில் பற்றிய உங்கள் மனதில் பட்ட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.